நாட்டின் முன்னிலை வர்த்தக தலைவர்களின் பங்கு பற்றுதலுடன் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் சமூக அரசியல் திட்டத்தை வெளியிடும் நிகழ்வில் அந்த கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவும் கலந்து கொண்டிருந்தார்.
The cycle of broken promises.
ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு தெளிவான திட்டத்துடன் கூடிய ஒரே குழுவாகும். இது தேவையான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வலுவான குழுவாகும். எமது தேசத்தை மாற்றத்தின் தசாப்தத்துக்கு கொண்டு செல்ல அரசியலமைப்பு மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களுக்கு நம்மை அர்ப்பணிப்பதில் உறுதியாக இருக்கின்றோம். எமது நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் சுபீட்சத்தை நோக்கிய நாட்டை உருவாக்குவதற்கான காலம் தற்போது கனிந்துள்ளது. நாட்டை கட்டியெழுப்பும் காலம் தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த நாட்டை நாம் மாற்றியமைப்போம் என்பது தொடர்பில் உறுதி வழங்குகின்றோம். துரித பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவோம் என்பது தொடர்பிலும் உறுதி வழங்குகின்றோம். பாரிய மறுசீரமைப்புகளை ஏற்படுத்தி நாம் அந்த இலக்கை அடைவோம். எவராலும் உறுதிமொழிகளை வழங்க முடியும். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தினாலேயே அதனை செய்ய முடியும் என்பதனை கூறுகின்றேன்.
இந்த திட்டம் சமூக சந்தை பொருளாதாரத்தின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டதுடன் விரிவான சமூக ஜனநாயக தத்துவத்தின் அடிப்படையில் அனைவருக்கும் பயனளிக்கும் பொருளாதாரத்தை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும்.
So I think you are very clear.
சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்டுள்ள உடன்படிக்கை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு குறிப்பிடத்தக்க சந்தர்ப்பம் உள்ளது. அத்துடன் கடன் உரிமையாளர்களுடன் கலந்துரையாடுவதற்கும் சந்தர்ப்பம் உள்ளது. எனவே கடனை செலுத்தக்கூடிய தினத்தில் செலுத்துவதாக இதன் மூலம் பொருள்படுவதில்லை. இதனை செலுத்துவதாக கூறினால் இதில் பிரச்சினை இல்லை அல்லவா என அவர்கள் கூறுவார்கள். எனினும் உலகில் இவ்வாறான விடயங்கள் இதுபோன்று இடம்பெறுவதில்லை. சில முட்டாள்தனமான கருத்துக்கள் தொடர்பில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். முற்றுமுழுதாக இதனை மாற்ற முடியும் என சிலர் கூறுகின்றனர். சர்வதேச நாணய நிதியம் தமது ஆய்வுகள் மூலம் ஊழல் நிலைமைகளை அறிந்து கொண்டுள்ளது. அது குறித்து வெட்கப்பட வேண்டும். மேல்மட்டத்திலிருந்து இது இடம்பெற்றுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். இந்த தகவல்களை அச்சிட்டு அவர்கள் உலகம் முழுவதும் பகிர்ந்துள்ளனர். அந்த அறிக்கைகளுக்கு அமைய உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஊழல் மிக்கது, சுங்கம் ஊழல் மிக்கது, கலால் வரி திணைக்களம் ஊழல் மிக்கது என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே டிஜிட்டல் மயமாக்கலுக்கு அப்பால் சென்று எதிர்பார்ப்புடன் செயற்படும் இவர்களின் செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை செய்வதற்கு விருப்பமில்லை என்றாலும் நாம் செய்தே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் நிறுவனங்களின் ஊழல் தொடர்ந்தும் நீடிக்கும்.
ஐக்கிய மக்கள் சக்தி 10 துறைகளூடாக மறுசீரமைப்பு யோசனைகளை முன்வைத்துள்ளது. வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல், கடன் நெருக்கடி முகாமைத்துவம், நிதி பண பரிமாற்ற விகித கொள்கை, வருமான ஒருங்கிணைப்பு, செலவின கட்டுப்பாடு, வளர்ச்சியை ஊக்குவித்தல், பொதுத்துறை முகாமைத்துவம், டிஜிட்டல் மயமாக்கம், எரிசக்தி பயன்பாடுகள் சீர்திருத்தம், காரணி சந்தை சீர்திருத்தம் மற்றும் வலுவான சமூக பாதுகாப்பு வலையமைப்புகள்.
சர்வதேச நாணய நிதியம் ஏன் இவ்வாறு உருக்கமாக பார்க்கின்றது? நாம் வங்கியொன்றுக்கு கடன் பெறச் சென்றால் வங்கி எம்மிடம் எதிர்பார்க்கும் விடயங்களை அறிந்திருக்க வேண்டும். அத்துடன் பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதற்காக சென்றால் எமது கணக்காய்வு அறிக்கை இருக்க வேண்டும். அது மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் வகையில் அமைய வேண்டும். தற்போது நாடுகள் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டங்களுக்கு ஏன் செல்கின்றன? தமது பொருளாதாரத்தை தவறாக முகாமைத்துவம் செய்தமையினாலேயே இந்த நிலைமை ஏற்படுகின்றது. எனவே சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்துள்ள திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். எனினும் நாம் மாற்றங்கள் தொடர்பில் கதைப்பதாக இருந்தால் மக்களை பாதிக்கும் சில விடயங்கள் தொடர்பில் ஏற்படுத்திக் கொண்ட சில இணக்கப்பாடுகள் தொடர்பில் மீண்டும் கலந்துரையாட வேண்டும். இதன்போது சில சர்ச்சைகள் ஏற்படலாம். எனினும் சமூக சமநிலை முக்கியத்துவம் பெறுகின்றது. சமூக சமநிலை இல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியாது. எனவே அரசாங்கம் இதனை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும்.